Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். thalapathy sixty nine ஒரு அப்டேட் வந்திருக்குப்பா. இந்த படத்தோட ஆக்ட்ரஸ் வந்து, அதாவது ஃபீமேல் லீடா யார் பண்ண போறாங்க அப்படிங்கிற அப்டேட் தான் நான் இப்போ கொண்டு வந்திருக்கேன். மலையாள ஆக்ட்ரஸ் அபர்ணா பாலமுரளி இருக்காங்கல்ல, அவங்க இந்த படத்துல வந்து ஃபீமேல் லீடா பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குது. ஹெச் வினோத்தோட டைரக்ஷன்ல இருக்க போற இந்த படத்துக்கு வந்து அனிருத் மியூசிக் பண்ண போறாரு. கேவிஎன் அப்படிங்கிற தெலுங்கு ப்ரொடக்ஷன் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்லாம் இருக்க. படத்தோட ரிலீஸ் எப்போ இருக்கும், படத்தோட ஷூட் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற அப்டேட்லாம் இல்லைப்பா. ஆனால் வந்து ஃபீமேல் லீடு யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு, மியூசிக் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ எப்படிப்பட்ட படமாக இருக்க போது, அஃபிஷியலாக எப்போ வந்து படத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்த மாதம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறத. இந்த படத்துக்காக thalapathy sixty நைன்காக ஹெச் வினோத் டைரக்ஷன்ல எப்படிப்பட்ட படமாக கொடுக்க போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஹெச் வினோத் எந்த மாதிரி டேரக்டர் அப்படிங்கிறது தெரியும். அதனால ஒரு தரமான படமா இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படிப்பட்ட படமா இருக்க போகுது thalapathy sixty nine விஜயோட கடைசி படம் அப்படிங்கிறத. இந்த படத்துக்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.